ஏதாவது ஒரு பிடியில சிக்கிருக்கிற மாதிரி உணர்ந்து கொண்டிருந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அற்புதமா அமையப்போகுது. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குருவர் ராசிநாதனா கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நீதி, நேர்மை, பண்பு இந்த மாதிரி நல்லொழுக்கங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. உயர் அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு படைச்சவங்களோட நட்பு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். உங்களுடைய கல்வி, அறிவு, திறமையால உயர் பதவியை அரசாங்கத்திடமிருந்து பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்குது. அதே மாதிரி அதிகாரங்களுடனும் அந்தஸ்துடனும் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிறருடைய குற்றங்களையும் குணங்களையும் வெகு எளிதில் கண்டுகொள்ளக்கூடியவங்களா இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பீங்க. செல்வம், செல்வாக்கு பெற்று திகழக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. அதே மாதிரி நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வாராகி அம்மனை பஞ்சமி நாட்களை வழிபட்டு வர்றதும் காரிய தடைகளை நீக்கி எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய அம்சத்தை ஏற்படுத்தி தரும். மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள்ல தனுசு ராசி ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியதா இருக்குது. தனுசு ராசி மொத்தம் மூன்று நட்சத்திரங்களை கொண்டிருக்குது. மூலம், உத்திராடம், பூராடம் மாதிரி நட்சத்திரங்களை கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் தனுசு ராசிக்காரங்களா சொல்லப்படுது. தனுசு ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் தான். குரு பகவான் அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் உயரமான உடலமைப்பு கொண்டிருந்தாலும் நடக்கிறப்ப ஒரு பக்கம் சாஞ்சது மாதிரி தான் நடப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பு ஆற்றல் என்னன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்த முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. இவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பாடு தான் பழகுவாங்க. ஆனா யாருக்கும் அடிமையா மட்டும் இருக்க மாட்டாங்க. இவங்க கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்த நினைச்சு இறங்கிட்டா அதை முடிக்காம மட்டும் இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா கூட அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்தியடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதால, ஏற்கனவே அங்க குருவும் அமர்ந்திருக்கிறதால, சூரியனும் அவங்களோட வந்து ஒண்ணு சேர இருக்கிறதால புத்திர பாக்கியம் தடைபட்டு இருந்தா அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும். பெற்றோர்களோட சம்மதத்தோட உங்களுடைய காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனம் விரும்பின மன வாழ்க்கையும் அமையும். பெற்றோர்களோட சம்மதத்துடனே எல்லா திருமண வாய்ப்புகளும் பெறத்துக்குண்டான வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. உங்களை பத்தி பின்னால் பேசினவங்க எல்லாருமே உங்களோட முன்னாடி நண்பர்களா மாறுவாங்க. உங்ககிட்ட நண்பர்களா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்தவித பிரச்சனை இல்லாம அனைத்து காரியங்களுமே சுமூகமா நடைபெறக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய திறமையை பார்த்து மத்தவங்க வியந்து பாராட்டக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்பட போகுது.
அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப தனபுத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு, ஞான மோட்சக்காரகன் சொல்லக்கூடிய கேது இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில சூட்சுமங்களை முழுமையா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. மத்தவங்களுக்கு ஆலோசனை கூறி வழி நடத்துறதுல முதன்மையானவங்களாவும் இருப்பீங்க. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல இருந்துட்டு வந்த சங்கடம் எல்லாமே இனி விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் உங்களுக்கு இந்த மாசம் அமையும். உங்க ராசிநாதன் இது வரைக்குமே உங்களுடைய முன்னேற்றத்தையும் செல்வாக்கையும் வணங்கி வந்த நிலையில மே ஒண்ணுல இருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுறாங்க. அதனால முன்பகுதியில உங்களுக்கு யோகமா தான் இருக்கும். புதிய முயற்சிகள் மேற்கொண்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு மாதத்தோட முன்பகுதியில நன்மையும் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் தடைகள் ஏற்படலாம். அதனால முன்பகுதியிலேயே அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்க பாருங்க. மாதத்தோட முன்பகுதியில செவ்வாய் பகவான் மூன்றுல சஞ்சரிக்கிறதால சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட முயற்சி வெற்றியாகும். தைரியமா செயல்படக்கூடிய நிலைமை ஏற்படும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முன்பகுதி யோகமா தான் இருக்குது. பின்பகுதியில கவனமோட செயல்படுறது உங்களுக்கு பலவித நன்மைகளை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளோட நலன்ல அதிக அக்கறை செலுத்திட்டு வாங்க. மாசம் முழுசுமே சுக்கிர பகவான் சாதகமா சஞ்சாரம் செய்யறதால பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். எதிர்பார்த்த வரவும் இருக்கும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த சங்கடமும் விலகும். விவசாயிகளா இருக்கிறவங்க மாதத்தோட பின்பகுதியில கவனமா செயல்பட பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க மேல் படிப்புக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு அந்தஸ்துக்கும் செல்வாக்குக்கும் காரணம் சொல்லக்கூடிய ஒரு குரு, அதிர்ஷ்டத்துக்கு காரணம் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் எப்பவுமே இருக்குது. அதே மாதிரி மற்றவங்களுடைய குறைகளை எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய நீங்க அந்தஸ்துக்கும் ஆற்றலுக்கும் இயல்பாக சொந்தக்காரங்களும் இருப்பீங்க. பிறக்க கோர பிறக்க போகிற இந்த சித்திரை மாதத்துல இருந்து அடுத்து வர மாதம் கூட உங்களுக்கு அற்புதமான மாதமாக தான் இருக்குது. ஏப்ரல் முப்பதுக்கு பின்னாடி உங்க ராசிநாதன் ஐந்துல இருக்கிறதால உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடியவராக வருவார். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், வேலையில இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தொழிலை தொடங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றி தரக்கூடிய வேலை தான் அமையுது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகவல் வரும். அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு அப்புறமா நட்சத்திரநாதன் சுக்கிரனோட வரவு அதிகரிக்குங்கிறதால தடைப்பட்ட முயற்சியை கூட வெற்றியாக்கி தருவார். பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மே ஒண்ணுல இருந்து குரு பகவான் ஆறுல சஞ்சாரம் செய்யறதால அனைத்துலையுமே நீங்க விழிப்புணர்வோட இருக்கிறது அவசியம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பங்களை மாதத்தோட முன்பகுதியில நிறைவேற்றி கொள்ள பாருங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல இருந்துட்டு வந்து சங்கடம் நீங்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும், பண வரவும் அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலை தான் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். மாதத்தோட முன்பகுதியில உங்களுடைய எண்ணம் நிறைவேறக்கூடிய வகையில தான் வாய்ப்புகள் இருக்கும். சில பேர்த்துக்கு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பும், சுயதொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு எதிர்பார்த்த வருமானமும் இருக்கும். விவசாயிகளா இருக்கிறவங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய காலகட்டம். பணியாளர்களுடைய நிலைமையும் உயரும், மாணவர்களுடைய எண்ணமும் நிறைவேறும். அதே மாதிரி நீங்க ரங்கநாதரை வெள்ளிக்கிழமைகளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு செழிக்கும். உத்திரம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு ஆன்மகாரகன் ஆற்றல்காரகன் சொல்லக்கூடிய சூரியன், ஞானக்காரகன் குரு இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இயல்பாவே இருக்கும். அதுல வெற்றி அடையக்கூடிய திறனும் இருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்து உங்க நிலையில மாற்றம் உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்கும். ஐந்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் நட்சத்திரநாதன் சூரியனோட இணையறதால அறிவாற்றல் விசாலமா மாறும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய சக்தி அதிகரிக்கும். மாசம் முழுசுமே மூன்றுல சனி சஞ்சாரம் செய்ததால உங்களுடைய முயற்சி நிறைவேறக்கூடிய வகையில தான் இருக்குது. தடைகள் விலக ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா வேலை வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி இது எல்லாமே யோகத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. கூட்டு தொழில இருந்துட்டு இருந்த சங்கடங்கள் கூட விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலமா அமையும். புதுசா சொத்து வாங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றி தரக்கூடிய வகையில தான் உங்களுக்கு இந்த மாசம் அமையும். ஒரு சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகமும், பெண்களா இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்னே சொல்லலாம். உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலோட செயல்படக்கூடிய ஆற்றலும் ஏற்பட போகுது. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். குடும்பத்துல செல்வாக்கு உயரக்கூடிய சூழ்நிலை அமையும். வாழ்க்கை துணையோட இது வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க அந்த பிரச்சனை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் விலகும். பணியாளர்களோட நிர்வாக திறன திறன் மூலமா பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமோட செயல்பட பாருங்க. அதே மாதிரி நெருக்கடிகள் விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். மாணவர்களா இருக்கிறவங்க எதிர்காலம் குறித்த பயம் விளங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறக்கும். தனுசு ராசிக்கு மேலும் இந்த மாதங்களில் இருந்தே கிரகங்களோட சஞ்சாரம் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கிறதால உங்களுக்கு பல அற்புத வாய்ப்புகள் கதவு தட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கிரகங்களோட சஞ்சாரம் நல்ல இடங்கள்ல அமைஞ்சிருக்குது. நல்ல வளர்ச்சிக்கான பாதையை துவங்க போறீங்க. திறமைக்குரிய அங்கீகாரமும் வெகுமதிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையேன்னு வேற ஏதாவது முயற்சி செய்யலாமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். சுபகாரிய தடை அகலும். அதே மாதிரி ஏப்ரல் மாத இறுதிக்கு பின்னாடி நடக்க இருக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியால உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை தான் ஏற்பட போகுது. வீடு மன சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இது அனுகூலமான மாதமா தான் இருக்கும். வீடு வாங்குறது பத்தின சிந்தனை மேலும் ஓங்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனை சிக்கல் தீர்ந்து பண வரவு சுமூகமா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வழியில இருந்துட்டு வந்த சங்கடம் எல்லாமே விரயங்கள் எல்லாமே நீங்கி நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு மிக்க நபர்களோட அறிமுகம், உதவி இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதங்கள ஏற்படும். பூர்வீக சொத்து விற்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அனுகூலமான மாதமா தான் இருக்குது. தனுசு ராசிக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க தனுசு ராசிக்காரங்க தொடர்ந்து நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா ஆதியந்த பிரபுவை தொடர்ந்து வணங்கிட்டு வாங்க, உங்க வாழ்வு சிறக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.